ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ பல வருடங்களுக்கு பிறகு விருச்சக ராசி முழுமையான வலுப்பெறும் வெற்றிகரமான காலம் இது. பொதுவாகவே பல வருடங்களுக்கு முன் அவர்களுடைய இயல்பான நிலையை மறுபடியும் அவங்க உணர முடியும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் படிப்படியான மாற்றங்கள் அவர்களுடைய செயல்களிலும் உணர முடியும், அவர்களுடைய இயல்புலையும் அவங்க புரிஞ்சிக்க முடியும். ஒரு சில விஷயங்கள் மாறுதலை அவங்க மனதார உணரும்படி இருக்கும். பல வருடங்களுக்கு பிறகு ஃபார்முக்கு வராங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அவங்களுடைய ஒரு செயல்பாட்டு திறனை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நிலையை அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலகட்டம் சில விஷயங்களில் எண்ணங்கள் இருந்திருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி பெறணுன்ற எண்ணம், வேகம், வெறி, துணிச்சல், தைரியம், இது எல்லாமே வந்து ஒரு போலியான ஒரு நிலையிலே இருந்திருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ஒரு குடிசையிலிருந்து ஒரு ராஜா நல்லா கிரீடம் பட்டு துணியுடன் ஒரு குடிசையிலிருந்து வெளியே வரும்போது அவருடைய இயல்பு ஒருவருக்கு தோற்றம் எந்த மாதிரி இருக்கும்? இவங்க ஏதோ ட்ராமா கம்பெனி போல இருக்குது, அதனால் வந்து இவங்க வந்து ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட், ட்ராமாவில் ராஜா போல இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் ஒரு குடிசையிலிருந்து வரக்கூடிய ராஜாவுக்கு அந்த இடத்துல அவங்களுடைய குணத்தை அவங்க உணருவாங்க. ஆமாம், இதுவே வந்து ஒரு மாடி வீட்டில் இருந்து வரக்கூடிய அந்த ஒரு ராஜாவின் தோற்றம் ராஜா என்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அவங்க ஒரு ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, அதாவது நடிகர்னால் ஒரு ட்ராமாவில் இருக்கக்கூடிய ஒரு ராஜா வேஷம் போட்டவராக இருந்தாலும் அந்த மாளிகையிலிருந்து வெளியே வரும்போது அவர் உண்மையான ராஜாவின் தோற்றத்தை அங்கே ஒருத்தருடைய குண இயல்புக்கு அவர் வெளியே காட்ட முடியும். அந்த மாதிரி தான் கடந்த காலகட்டம் இவர்களுடைய இயல்பு ஒரு குடிசையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நிலை, இப்போ ஒரு மாளிகையிலிருந்து வெளிவரக்கூடிய நிலை. அந்த மாதிரி இவர்களுடைய வாழ்வியல் வெற்றி நிச்சயம் இனி படிப்படியாக உயரும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க, செல்வாக்கு மிக்கவராக மாறுவாங்க, கௌரவம் உயரும், பொருளாதார மாற்றம் இருக்கும். பணம்ன்ற விஷயத்த ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, கடன் சுமைக்கு ஆளாயிருப்பாங்க. கடந்த காலகட்டம் கடனுக்கு கட்டுப்பட்டு வட்டி கட்டியிருப்பாங்க, சில விஷயங்களை இழந்திருப்பாங்க, மதிப்பு மரியாதையை அதன் மூலம் இழந்திருப்பார்கள். இழந்த மதிப்பு மரியாதை, கௌரவம், செல்வாக்கு, சொல்வாக்கு என எல்லா விதத்திலும் வலுப்பெறக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உடனடி மாற்றம் இருக்காது, படிப்படியான மாற்றம் கட்டாயமாக இருக்கும். அதாவது இழந்தது என்னவோ வந்து உடனடியாக ஒரு விஷயத்தை இழந்திருப்பாங்க. பெறக்கூடியது மெதுவாக இருந்தாலும் கூட அதை காட்டிலும் மேன்மை மிக்கதாக இருக்கும், மிக உயர்ந்ததாக இருக்கும். புரியுதுங்களா? அதன் மூலம் வாழ்வியல் வளர்ச்சி விருச்சக ராசிக்கு நிச்சயம் இனி உண்டு. ஒரு விதத்தில் இவர்களுடைய இழப்புக்கு நிகரான நன்மை உண்டு. அதனால் இவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு விதத்தில் தன்னம்பிக்கை மனதளவில் குடிக்கொள்ளும். சில விஷயங்களை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த ஒரு உறுதியை இவர்கள் இழந்ததை இழந்ததுலேருந்து மீண்டு வரக்கூடிய அந்த ஒரு மனோதிடத்தையும் மன வலிமையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ஒரு ஆண்டு இரு ஆண்டு கிடையாது, ஒரு சில ஆண்டுகளாகவே அந்த சிரமங்களை எதிர்கொண்டிருப்பாங்க, சிக்கலில் சிக்கி தவிச்சிருப்பாங்க. ஒரு ரிலாக்ஸாக, ஒரு பதட்டம் இல்லாத ஒரு நிலை, எதை பார்த்தும் பயம் மனதில் கவலை மனதில் இல்லாத ஒரு நிலை என்பது மிக குறைவு. சின்ன சின்ன விஷயங்களை கூட பல ஆங்கிளில் யோசிக்கிறது, பலவிதமான கெடுபலன் நடந்தது, ஏமாற்றங்கள் தந்தது, நம்பியவர்களே எதிரியாக மாறுறது, நம்பிக்கை துரோகத்தை அதிகமாக எதிர்கொண்டிருப்பாங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்ற அந்த ஏமாற்றம் எல்லாருக்குமே ரொம்ப உண்மையாக இருந்து ஏமாந்தும் போயிருப்பாங்க. இந்த மாதிரியான சில சிக்கல்களை சந்தித்த இவர்களுக்கு நிச்சயம் இனி வலுப்பெறக்கூடிய விருச்சக ராசி வெற்றிகரமாக செயல்படும், அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. அதன் மூலம் இவர்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை நோக்கி இருக்கும். கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள மாட்டீங்க, தைரியமாக இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த எண்ணமே உங்களுக்கு ஒரு விதத்தில் பலத்தை முழுமையாக வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுவரையிலும் வந்து சில விஷயங்களில் கொஞ்சம் கவலைப்பட்டிருப்பாங்க. கவலைன்றது எல்லாருக்கும் இயல்பு தான். பட் இவங்க ரொம்ப அதிகமாகவே கவலை கொண்டிருப்பாங்க. எதுவுமே டபுள் ஸ்ட்ராங்காக அனுபவிச்சிருப்பாங்க. ஒருத்தர் சின்ன சின்ன வேலைகளை முடிக்கிறதுக்கு கூட ரொம்ப சிரமம் கொண்டிருப்பாங்க. சில பெரிய வேலைகளே ஈஸியாக முடிச்சிருப்பாங்க கடந்த நிகழ்வு. இனி வரக்கூடிய காலகட்டம் விருச்சகமும் சில வேலைகளை ஈஸியாக முடிப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் அவர்களுக்கும் சாதகமாக அமையும். சரியான முன்னேற்றமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதன் மூலம் வாழ்வியல் வளர்ச்சியும் பொதுனா பொருளாதார நிலையையும் சிறப்பாகவும் சரியானதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த விருச்சக ராசி மனதில் கவலை கொள்ள வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை மட்டும் வீணாக்காமல் பயன்படுத்துங்க. உங்களுடைய நேரம் பொன் போன்றது, அதை சரியாக பயன்படுத்துங்க. கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதீத எண்ண ஓட்டங்களை இல்லாமல் செயலில் உங்களுடைய வேகத்தை காட்டுறதன் மூலமாக வாழ்வியலில் இன்னும் கூடுதல் நன்மைகளை அனுபவிக்கலாம். கிடைப்பதை காட்டிலும் இன்னும் கூடுதல் உத்வேகம், கூடுதல் முன்னேற்றத்தை அனுபவிக்க இயலும். அதனால் வந்து விருச்சக ராசிக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.